ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்வு மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளிலே உங்களை முகமுகமாய் காண செய்த என் தேவாதி தேவனை மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். மத்தேயு நற்செய்தியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை. நீங்கள் வெளிச்சமாய் இருக்கின்றீர்கள், நீங்கள் வெளிச்சமாய் இருக்கின்றீர்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். உலகத்திற்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, நீங்கள் பணி செய்கிற இடத்தில் எல்லா இடத்திலும் நீங்கள் வெளிச்சமாய் இருக்கின்றீர்கள். இருள் பிசாசின் அதிகாரம். ஆம், காரிருள் இருக்கிற ஜனங்கள் பேரொளியை கண்டார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவர் வெளிச்சத்தின் தேவன். அவர் முதலாவது இந்த பூமியை உருவாக்கும் போது வெளிச்சம் உண்டாகட்டும் என்று உருவாக்கினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கடன் பாரத்தின் நிமித்தம் என் வாழ்க்கையில் இருள் இருக்கிறது, என் வாழ்க்கையில் சரீரத்தின் பாடுகள் நிமித்தம் இருள் இருக்கிறது, என் குடும்பத்தின் பிரச்சனை நிமித்தம் இருள் இருக்கிறது என்று நினைக்கின்றீர்களோ? இல்லை, எனக்கு அருமையானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசு உங்களையும் என்னையும் அவர் வெளிச்சத்தின் பிள்ளையாய் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் இவ்விதமாய் சொல்கிறது, மலை மேல் உள்ள பட்டணம் மறைந்திருக்கப்பட மாட்டாது. வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை நோக்கி ஆண்டவர் உங்களையும் என்னையும் நோக்கி நானே உலகின் ஒளி என்று சொன்ன தெய்வத்தின் சமூகத்தில் நீங்களும் நானும் இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அந்த வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வரும் பொழுது அந்த வெளிச்சம் உண்டாகிருக்கும். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கோ. ஆ, என் நாமத்திற்கு பயந்திருக்க உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கோ. நீதியின் சூரியனாகிய தெய்வம் அந்த வெளிச்சத்தை உங்களுக்கு கொடுப்பாராக. இந்த நாட்களிலே இருள் எல்லாம், குடும்பத்திற்கு இருள் எல்லாம் மாறப்போகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் அவருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிவதில்லை. அவருடைய வார்த்தை ஒருபோதும் ஒளிவதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை, எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இதை கேட்கின்ற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் உலகத்திற்கு, உங்கள் குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, உலகத்திற்கு, தேசத்திற்கே நீங்கள் வெளிச்சமாய் மாறப்போகிறீர்கள். ஹல்லேலூயா. தேசத்திற்கே என்னையா ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வைக்கிறார். ஆம், நீங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு அருளாளர் இயேசு நடத்துவார். அவர் சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபியுங்கள்.
நீங்கள் காத்திருந்து வேதத்தை வாசியுங்கள். தேசத்துக்காய் தேவ ஜனங்களுக்காய் ஜெபியுங்கள். எனக்கு அருமையானவர்களே, ஜெபிக்க ஜெபிக்க, நீங்கள் வேதத்தை வாசிக்க வாசிக்க, தேவனை நேசிக்க நேசிக்க, விசுவாசிக்க விசுவாசிக்க உங்களுக்குள்ளாய் இருள் அப்படியே மாறிப்போவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கன் அழகாய் சொல்கிறார், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரே உன் மீது உதிப்பா. ஆ, பூமி பூமி காரிருள் உங்களை மூடினாலும் கர்த்தரோ நித்திய வெளிச்சமாய் உதிப்பா. அந்த வெளிச்சத்தை வாங்கி உள்வாங்கி கொண்டு நீங்களும் நானும் தேசத்துக்கே பிரகாசமான ஒரு வெளிச்சமாய் மாறப்போகிறோம், மாறியிருக்கிறோம். அல்லேலூயா. ஒரு நாளில் ஒரு நாளிலே இருளின் பிள்ளையாய்த்தான் நான் இருந்தேன், ஊதாரித்தனமாக தான் இருந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை பிடித்து கொண்ட போது, அவருடைய வசனம் என்னை தேற்றின போது, அவருடைய பரிசுத்த சமூகம் என்னை மாற்றினது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் வெளிச்சத்தின் பிள்ளையாய் மாறுவதற்கு காரணம் என்ன? என் ஆண்டவரே வெளிச்சமாய் இருக்கிறார். நீங்கள் போகிற இடமெல்லாம் வெளிச்சமாய் இருக்கும். ஆம், நீங்கள் இருளில் கடந்து போனாலும் அந்த இடத்துல ஒரு பிரகாசம் உண்டாக இருக்கும். ஆம், மற்றவர்கள் உங்களை பார்த்து விதமாய் சொல்வார்கள், இதுவரை இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு பிரதர் சிஸ்டர், நீங்கள் வந்த பின்னால் இந்த காரியம் மாறி இருக்கிறத. ஆம், எனக்கு அருமையானவர்களே, என்னையும் உங்களையும் பார்த்து அப்படிப்பட்ட சொல்கிற நாட்கள் தான் இந்த நாட்கள். என் ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அந்த வெளிச்சம் மக்களுக்கு தெரியும்படியாய், தேசத்துக்கு தெரியும்படியாய் அருள்நாதர் இயேசு மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. மலை மேலுள்ள பட்டணமாய் நீங்கள் மாறப்போகிறீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சம் என்று சொன்னீரே, இந்த வெளிச்சத்தை தகப்பனே ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் உதிக்க பண்ணுவீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் இருள்கள் மறைந்து போகட்டும், வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். தகப்பனே, உம்முடைய வெளிச்சம் தகப்பனே கேட்கிற ஒவ்வொருவரையும் பிரகாசிக்க வைக்கட்டும். ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.